ரோபோ சங்கர் மறைவுக்கு பிறகு மொத்தமாய் மாறிய மனைவி பிரியங்கா. காமெடி நடிகர் ரோபோ சங்கருடைய மறைவு யாருமே எதிர்பார்க்காத ஒன்னா அதிர்ச்சியை கொடுத்துச்சு. மனைவி பிரியங்கா அவரோட இறுதி ஊர்வலத்துல டான்ஸ் ஆடினது சர்ச்சையை கிளப்பிச்சு. இனிமே அந்த குடும்பத்தை சுமக்க வேண்டிய மொத்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்ட மகள் இந்திரஜாவுக்கு கமல்ஹாசன் தன்னோட படத்துல வாய்ப்பு கொடுக்க போறதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இதெல்லாம் சாதாரணம்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு ரோபோ சங்கருடைய அண்ணன் சிவகாசி சிவா. அவர் பேசும்போது, என் தம்பி ரோபோ சங்கர் உயிரோட இல்லைன்றத பிரியங்காவும் இந்திரஜாவும் அவங்க மைண்ட்ல வைக்கவே இல்லை. அவன் இறந்த ரெண்டாவது நாள் காலையில சங்கர் கூட டிராவல் பண்ண ஒருத்தருக்கு பிரியங்கா கால் பண்ணி சங்கரை சாப்பிட சொல்லு, மருந்து குடிக்க சொல்லு, கவனமா இருக்க சொல்லுன்னு பேசினாங்க. இதை கேட்டு எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு போனப்ப கூட அழுது புலம்பி ஒப்பாரியெல்லாம் வைக்கல. பிராக்டிக்கலா என்ன நடக்குமோ அதுக்கு ஏத்த மாதிரி பிரியங்கா தன்னை ரெடி பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. உள்ளுணர்வுல அவன் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. இயற்கை கூட ஒத்து போற மாதிரி.